Hello, okay okay welcome everyone. அதாவது நம்மளுடைய சரௌண்டிங்ஸ், நம்மளுடைய சுற்றுச்சூழல், இந்த சுற்றுச்சூழல் ஏன் இப்படி இருக்கு, என்ன ஆச்சு, ஏன் நம்ம வாழ்கிற இந்த பூமி, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் ஏன் இந்த பூமியை வந்து இந்த இந்த மாதிரி சீர்கேடாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லித்தர போறேன். சொல்லித்தரதுக்கு ஒண்ணு இல்லை, உங்களுக்கே தெரியும், நீங்க பாக்குறது தான். ஆனா இதுல வந்து ஏன் அப்படி நடக்கு அது வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து தெளிவா சொல்லித்தரலான் இருக்கேன். முதல் விஷயம், இது வந்து சீர்கேடு மக்கள் ஆக்கலை, மக்களால் ஆக்கப்படுது. இதுதான் உண்மை. அதுதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோல விளக்குறேன். இந்த வீடியோ ஆக்சுவலா இந்த வீடியோ ஆக்சுவலா யாருக்கு அப்படின்னா, இந்த என்விரான்மெண்ட் மேல ஒரு ஆசை இருக்கிறவங்க, என்விரான்மெண்ட் மேல ஒரு பாசம் லவ் இருக்கிறவங்க, இப்படி ஆகுதே இதை தடுக்க வேற வழியே இல்லையா இந்த மாதிரி நினைக்கிறவங்க, இவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேவா? இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, this video is sponsored by அப்படின்னு எதுவுமே கிடையாது. நான் வந்து என்னோட கருத்தை தான் நான் சொல்கிறேன். நான் சர்ச் பண்ணுறதும், நான் வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம இந்த பூமியில தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியில நம்ம இருக்கும்போது இந்த பூமியை பற்றி நம்ம தானே பேசணும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக நான் சொல்லித் தர போகிறேன். ஒன்று, டிவோஷனல் ரீதியாக ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட் படி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டு, என்ன நடந்துட்டு இருக்குன்னு ப்ராக்டிக்கல் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த ப்ராக்டிக்கல் மூலமாக தான் உங்களுக்கு புரியும். அப்படின்னா தான் நிறைய பேருக்கு புரியும். ஸ்பிரிச்சுவல் ரீதியாக சில பேருக்கு வந்து ஏற்றுக்க முடியாமலும் போகலாம். அதையும் நான் அந்த இடத்த மென்ஷன் பண்ணிடுறேன். முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக சொல்ல போனால் டே டு டே லைஃப்பில் கமர்ஷியல் திங்ஸ் வந்து மக்கள் அதிகமாக விரும்பிட்டு இருக்கிறனால அந்த டே டு டே லைஃப் அவங்க வந்து கமர்ஷியலாக போகணும். லக்ஸரியான ஒரு வீடு, லக்ஸரியான ஒரு ஒரு காரு, லக்ஸரி லக்ஸரி லக்ஸரி, அதை அதை வந்து ஒரு ரீசனாக வச்சு நிறைய கார்பரேட்ஸ் நிறைய நிறைய விஷயங்கள் என்ன செய்கிறாங்கன்னா கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனிஸ் மட்டும் ஆரம்பிக்கலை, அதுக்கு சொல்லி புதுசு புதுசாக ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ்லாம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி அழிச்சு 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 அவங்களுக்கு நான் வேலை தரேன், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, வேலை தரேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம். நேச்சர் முக்கியமாக, சோறு முக்கியமாக, வாழ்க்கை முக்கியமாக, மரங்கள் முக்கியமானு பார்க்கும்போது வாழ்க்கை தான் முக்கியம். இது எங்கே போய் பிரச்சனையாக வரும்னா, இப்போ இல்லை, நமக்கு ரெண்டு ஜென்ரேஷன் கழிச்சு அது அப்போ உள்ளவங்க தானே பார்த்துக்கலாம், அது அவங்க என்ன பண்ணிட்டு வரும், நம்ம இப்போ சேஃபாக இருக்குமா, அதுதான் அந்த ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க அதை பண்ணுறாங்க. இப்போ ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நான் சொல்கிறேன்.
அதாவது அவங்க அதில் வந்து தெளிவாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி காலங்கள் வரும்போது இங்கே இயற்கை வளங்கள் அத்தனையும் பறிக்கப்படும். இயற்கையை வந்து மக்கள் வந்து சீர்கேடு ஆக்குவாங்க, ஏனோ தானோன்னு இருப்பாங்க, பொறுப்பில்லாதவங்கள தான் சுற்ற போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரம் வரும்போது எல்லாருமே உஷாராக இருந்துக்கோங்க. பூமி கூடிய சீக்கிரம் அழிய போகுது. அதோடைய விஷயத்தை தான் அவங்க அந்த இடத்துல எழுதி வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த ஸ்பிரிச்சுவல் இதையும் பார்த்தாலும் சரி உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு இறைவன் வந்து இந்த பூமியை படைக்கும்போது பூமியை படைச்சி இதை பாதுகாக்கிறதுக்கும் இதில் இருக்க அனிமல்ஸுக்கு ஃபீட் கொடுக்குறதுக்கும் இங்கே இந்த பூமியை பாதுகாக்க பார்த்துக்கிறதுக்காக ஆடம் அண்ட் ஆடமுக்கு ஆடம் அவங்களுக்கு துணையாட்டு ஒரு ஈவ் அப்படின்னு ஒருத்தங்களை படைச்சாங்க. ஸோ அதுதான் மனுஷனோட முக்கியமான பூமியில் பிறந்த காரணமே இந்த பூமியை பாதுகாக்கணும். ஆனால் அவங்களுக்கு தேவைங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த பூமியவே அழிப்பாங்க. அழித்து இந்த பூமியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க பூமி அழியும் போது ஒரு பெரிய ஒரு எர்த்துவேக் வரும், பெரிய ஒரு ஒரு ஸ்டார் வந்து பூமியை மோதும், அப்படி இப்படி ஆகும்னு நினைக்கிறீங்க. பட் ரியல் என்னென்னா, மக்களே இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணுற ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. அட்மாஸ்பியரில் நீங்கள் வந்து இந்த ஓசோன் லேயர்னு நிறைய சொல்லுவாங்கள்ல, இதே மாதிரி நிறைய சேட்டலைட்டு அது இதுன்னு வச்சு நம்ம இந்த நெட்ஒர்க்கே போதும். நான் எதுக்கு அங்கே வரைக்கும் போகிறேன்? நெட்ஒர்க்கை வந்து நம்ம வந்து ஃபைவ் ஜியா டென் ஜியில் வச்சு நம்ம ஓவர் ரேடியேஷன் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே சரௌண்டிங்ஸ் அடிபடும்.
தின சித்தா தின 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 சித்தா தின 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 சித்தா தின தின.
அது இப்போ அது என்ன மேட்டர்னா,